Hello viewers, welcome to A K Info in Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் என்ன இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய பொங்கலுக்கு தமிழக அரசு சார்பாக ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய ஒரு சில கார்டுக்கு வந்து பொங்கல் பரிசாக ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பொங்கல் பரிசாக ஆயிரரூவா தமிழக அரசு சார்பாக ஆயிரரூவா வந்து வழங்குறதாக புதிய தலைமுறையிலேருந்து செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. இது அஃபிஷியலாக வந்த செய்தி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கார்டுக்கு மட்டும்தான் இது வந்து என்ன ஆகும்னா இந்த ஆயிரரூவா வழங்கப்படும், சரிங்களா? அது என்னென்ன கார்டுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய லிஸ்ட்டு வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்ன மாதிரியான கார்டு டைப்புக்கு வந்து ஆயிரரூவா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பரிசு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். வரக்கூடிய பொங்கல் அன்னைக்கு கரும்பு ப்ளஸ் ஒரு சில கார்டுக்கு வந்து ஆயிரரூவாவும் கொடுக்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் இன்ன வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்காக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.